மீன லக்னம் ALP லக்னமாக செல்லக்கூடியவர்கள் பண வரவை அதிகரிக்க என்ன செய்யணும்? வந்த பணத்தை தக்க வைத்துக்கொள்ள என்ன வழிபாடு பண்ணணும்?
கண்டிப்பாக இந்த மீனலக்கணை பொறுத்தளவில் இவங்களுக்கு பண தேவைகள் இவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறத விட இவங்க குடும்பத்துக்கு தான் அதிகமாகவே பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு அப்பாவின் மூலியமாக, அப்பா செய்த தொழில்கள் மூலியமாக, அப்பாவினுடைய நிகழ்வு, அப்பா ஏதாவது ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணி வச்சிருக்காருன்னா அதன் மூலமாகவும் இவங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இயல்புலேயே இவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆவதற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வந்து சேர்ந்துரும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பாக்கியமாக அவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே நேரத்தில் இவங்க அந்த பணத்தை தங் தக்க வைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பழனி பால தண்டாயுத பாணியை தான் அவங்க பலமாக பிடிச்சிக்கணும். அந்த பழனி முருகனை அவங்க கும்பிட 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 இவங்களுக்கு எல்லா வகையிலையுமே நல்ல பலன்கள், பணம் தங்குவதற்கான ஒரு சூழ்நிலைகள். பழனிக்கு பாத யாத்திரை போகிறாங்க, இல்லை முடியலை பாத யாத்திரை போகிறவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறாங்க அப்படின்னாலும் இவங்களுக்கு அந்த பணம் தங்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. செவ்வரளி மலர்களால் முருகனை வழிபாடு செஞ்சாலும் அவங்களுக்கு அந்த பண புழக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும்.